வணக்கம் and welcome to guess glitz. இது கொஞ்சம் யோசி நிறைய ஜாலி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடி ஜோக்ஸ். குயில் ஏன் பாடுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதனால பேச முடியாதுல்ல, அதான் பாடுது. வேடந்தாங்கலுக்கு பறவைகள் எங்க இருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நல்லா யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற எங்க, முட்டையில இருந்துதான். பசுமாடு ஏன் பால் தருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அதனால காஃபி டீ எல்லாம் தர முடியாதுல்ல, அதான். எல்லா ரூபா நோட்லயும் நம்ம காந்தி தாத்தா ஏன் சிரிச்சுட்டே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அழுதா ரூபா நோட்டு நனைஞ்சிடும்ல, அதான் சிரிக்கிறார். காட்டுல இருக்கிற ஒரே ஒரு விலங்குக்கு மட்டும் இன்கம் டாக்ஸ்ல இருந்து வரி கட்டணும்னு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்களாம். ஏன் தெரியுமா? ஏன்னா அது வரி குதிரையாம். ஒரு வீட்ல பூனைக்கு இடது பக்கத்துல பாலையும் வலது பக்கத்துல எலியையும் வச்சாங்களாம். இப்போ அந்த பூனையோட கண்ணு எங்க இருக்கும்? வேற எங்க, பூனையோட மூஞ்சிலதான். காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் என்ன வித்தியாசம்னு உங்களுக்கு தெரியுமா?
காசி விக்ரம் நடிச்சது, ராமேஸ்வரம் ஜீவா நடிச்சது, அவ்வளவுதான். எல்லா வீடுகள்லயும் வாசல்ல ஏன் மாவிலை தோரணம் கட்டுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கட்டலனா கீழே விழுந்துடும், அதான் கட்டுறாங்க. ஒருத்தன் கிளாஸ் ரூம்ல பெஞ்சுக்கு அடியில போய் உட்காந்துக்கிட்டானாம். ஏன்? ஏன்னா அவனோட அப்பா தான் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு வாப்பான்னு சொன்னாராம். ஒருத்தன் எக்ஸாம் எழுதுறதுக்கு பிளம்பரை கூட்டிட்டு போனானாம். ஏன்? ஏன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சாம். டிரைவிங் கத்து கொடுக்கிறவர் திடீர்னு எல்லோரையும் காரை தள்ளிட்டு வர சொல்லிட்டாராம். ஏன்? நல்லா யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு பெட்ரோல் தீந்துட்டா என்ன செய்யணும்னு பயிற்சி கொடுக்கறாராம். அதான். வட்டம் அறிவாளியா சதுரம் அறிவாளியா? சதுரம் தான். ஏன்னா அதுக்கு தான் நாலு மூளை இருக்கே. ரோட்ல போயிட்டு இருந்த ஒவ்வொருத்தரும் ஒருத்தர்கிட்ட மட்டும் டைம் என்னன்னு கேட்டாங்களாம். ஏன்? ஏன்னா அவர் தான் வாட்ச்மேனா. அதான். ஒரு டாக்டர் நோயாளிக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு முன்னாடி அவரோட மூக்குல பஞ்ச வச்சாராம். ஏன்?
ஆபரேஷன் முடிஞ்சதும் எப்படியும் வைக்க தான் போறாங்க, அதனால நாமளே வச்சிடுவோம்னு வச்சு விட்டாராம். பெண் பார்க்க வந்த ஒருத்தர் விழுந்து விழுந்து சிரிச்சாராம். ஏன் தெரியுமா? துன்பம் வரும் வேளையில சிரிங்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களாம், அதான். ஒரு டாக்டர் கதை எழுதினா எப்படி அத்தியாயம் பிரிப்பாரு? இப்படிதான், சாப்பிடுவதற்கு முன், சாப்பிடுவதற்கு பின் அப்படின்னு பிரிப்பாரு. ஒருத்தன் நூறு அடி உயர மாடியில இருந்து கீழே விழுந்தாலும் ஒரு சின்ன அடி கூட படலையாம். ஏன்? நூறு அடி உயரத்துல இருந்து கீழே விழுந்தா பெரிய காயம் தானே ஏற்படும், சின்ன காயம் இல்லல்ல. காசு ஆனா பெண்ணா? பெண் தாங்க. ஏன்னா தலைக்கு பின்னாடி பூ இருக்கே. ஒருத்தன் தன்னோட புது மனைவி மேல எப்போ பார்த்தாலும் தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருந்தானாம். ஏன்? ஏன்னா அவனோட மாமனார் அவர் பொண்ண பூ மாதிரி பாத்துக்க சொன்னாராம், அதான். அந்த பையன் கணக்கு எக்ஸாம் எழுதும்போது ஆடிட்டே எழுதுனானாம். ஏன்? ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் மார்க் இருக்குன்னு டீச்சர் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டானாம். ஒருத்தன் டிரைவிங் லைசன்ஸ் வாங்க சாக் பீஸ் கொண்டு போனானாம். ஏன்?
இதான் ஃப்ரெண்ட்ஸ், எட்டு போடதான். இந்த உலகத்திலேயே அதிக வெயிட் தூக்கும் பூச்சி எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வேற யாரும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், பூட்டை பூச்சி தான். சாப்பிடவே முடியாத ஜாம் எது? Traffic jam. முட்டையே போடாத பறவை அது என்ன பறவை உங்களுக்கு தெரியுமா? அது ஆண் பறவைதான். கார் போகவே முடியாத ரூட் எது? ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்களா பதிவு பண்ணுங்க. நம்ம guess glitz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.